நேரத்தில் விடிகாலையில் அவருடைய தூக்கத்தில் ஒரு கனவு. அதில் நாற்காலியில் நம்முடைய பகவான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இவர் ஓடிப்போய் அவருடைய காலை இறுக பிடித்துக் கொண்டு yogi ramsuratkumar என்று அவருடைய நாமத்தை கட்டிக்கொள்கிறார். எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கின்றன சுவாமி, என்னை ஆசிர்வதியுங்கள் என்று சொல்லும் பொழுது பகவான், நேற்று என்னிடம்தான் எல்லா உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாயே என்று சொன்னார். பர்வதவர்த்தினியிடம் இவர் வேண்டிக் கொண்டதே பகவான் தன்னிடம் வேண்டிக் கொண்டதாக சொல்கிறார். விஷயங்கள் தனக்கு தெரியும் என்று சொல்கிறார். அந்த பர்வதவர்த்தினி அவருடைய குருவை காட்டிவிட்டார் என்று அவர் அகமகிழ்ந்து போனார். ஆக எல்லா தெய்வங்களுமே ஒன்றுதான். அதனால் yogi ramsuratkumar நாமத்தில் அத்தனை நாமங்களும் அடக்கம்.